பிராட்டியை சொல்லியிருக்கா. என்ன சொல்லுவான்? பிராயஸ்திம் பிரசங்கேது சர்வபாப சமுத்பவே மாமேகான் தேவதேவஸ்ய மகிஷீம் சரணம் சேத்து. அதுக்கு மேல அவன் என்ன சொல்றா? இந்த சர்வ பாபங்கள் பிராயஸ்தம் எதுக்காக? பாபங்கள் உண்டாச்சுன்னா பிராயஸ்தம் பண்ணும். இப்படி பல சர்வ பாபங்களால பிராயசித்தம் செய்ய வேண்டிய சமயம் வந்ததுன்னா தேவதேவசிய தேவதேவன பகவானுக்கு மகிஷி பத்னியாகிய மாம் ஏகாம் என் ஒருத்தியை சரணமாக சயத்து அடைய வேண்டும். இது லட்சுமி சரணத்தை சொல்றா. என்னதான் பாபம் நிறைய பாபங்கள் பண்ணி அதெல்லாம் போகணும்னா கூட நீ என் மூலியமாக தான் போகணும் அப்படின்னு பிராட்டியே சொல்றா. ஆக இத்தியாதி அதான் பிராயசித்த பிரசங்கேத்து சர்வ பாப சமுத்பவே மாமேகான் தேவதேச மகிஷின் சரணம் செய்யது. அதுக்கப்புறம் நச்சைவம் ததபி prapatti அனந்தராபேட்சையா அனவஸ்தாதி. இப்படி அப்போ இப்போ prapatti சித்திக்கிறதுக்காக பிராட்டிக்கிட்ட ஆசிரிக்கணும். இந்த பிராயசித்தி prapatti சித்திக்கணும்னாக்கா அதுக்கப்புறம் பிராட்டி கீழே விஸ்வக்சனர் இருக்கார், அவர் ஆசிரிக்கணுமா? சரி அவர் சரி அதுக்கப்புறம் கீழே போனா நம்மாழ்வார் இருக்கார், அவர்கிட்ட போகணுமா? இப்படி அனவஸ்தை வந்துடும். இப்போ ஒரு சித்திக்கு ஒன்று சித்திக்கணும் அப்படின்னு சொன்னா நீ இவன் மூலியமாவா, அவன் இல்லைன்னா இவன் மூலியமாவா, இவன் மூலியமா இப்படி வா அப்படின்னு சொல்லுவா. இந்த மாதிரி இதெல்லாம் அனவஸ்தை அனவஸ்தை வருமே அப்படின்னு கேட்குற. அதாவது ரொம்ப அழகானது. அதாவது இப்படியாகி அந்த லட்சுமிக்கு prapatti சித்திற்கு மற்றொரு prapatti வேண்டிய இப்போ லட்சுமி கிட்ட போய் இந்த prapatti சித்திக்கணுன்றதுக்காக ஒரு prapatti பண்ணிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு இன்னொருத்தர்கிட்ட பண்ணிக்கணுமா? இப்படி அனவஸ்தை வருமே என்பதும் உசிதம் இல்லை. அப்படிதான் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா சுதந்திர சங்கல்பேன வியவஸ்தித்வாத்து, இது எம்பெருமானே தன்னுடைய சங்கல்பத்தினாலேயே இந்த மாதிரி பிராட்டி மூலியமாக வந்தால்தான் இந்த பிரபத்தியானது சித்திக்கும் அப்படின்னு பெருமாள் சொல்லிட்டார்.